வணக்கம். வலைதளங்களில் படித்த ஒரு பதிவு, பரிகார திருக்கோயில் இதெல்லாம் எங்கெல்லாம் இருக்குது, என்ன பரிகாரத்துக்கு என்ன கோயிலுக்கு போகணும்னு ஒவ்வொரு கோயிலை பற்றியும் திருக்கோயில் தரிசனத்தில் நான் சொல்லும் போது அது எந்த எந்த மாதிரியான சிறப்பு வாய்ந்த கோயில், அங்கே வினங் நம்ம சென்று வரும்போது நமக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும், இதெல்லாம் சொல்கிறோம். இப்போ ஷார்ட்டாக ஸ்வீட்டாக உங்களுக்கு பரிகார திருக்கோயில் மட்டும் ஒரு ஜிஸ்ட் மாதிரி கொடுக்கலாம். என்ன திருமண தடை நீங்குவதற்கு, திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது, சரியாக அமைந்து வரமாட்டேங்குது என்ன முக்கியமான தலங்கள்னால் திருமணஞ்சேரி, திருப்பதி, இது இல்லாமல் திருச்செந்தூர், காளகஸ்தி, மாயவரம் கோயில்களுக்கும் சென்று வணங்கலாம். குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஆலங்குடி, சென்னையில் இருக்கிற திருவுடையம்மன், இருக்கன்குடி மாரியம்மன், தென்குடி திட்டை குரு பகவான், இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். பல கோயில்கள் இருக்குது இதுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு. இதில் குறிப்பாக சொன்னால் இந்த கோயில்கள். மேல் படிப்பில் வெற்றி பெறுவதற்கு திருப்பதி மூகாம்பிகை அம்மன், திருவொற்றியூர் வடிவுடை அம்மன். தொழில் செழிப்பதற்கு, வியாபாரம் பெருகுவதற்கு ஆலங்குடி, திருவொற்றியூர் தட்சிணாமூர்த்தி, பட்டமங்கலம் குரு தட்சிணாமூர்த்தி. வழக்கில் ஜெயிக்க செய்வினை அகல அனமந்தபுரம் வீரபத்ர சுவாமி, வெக்காளி அம்மன், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, பண்ணாரி அம்மன் இந்த கோயில்களுக்கு சென்று வணங்கலாம். ஆன்மீகத்தில் தெளிவு பெற, ஆன்மீக மேம்பாடு அடைவதற்கு திருவண்ணாமலை, திருவாலங்காடு, பிள்ளையார்பட்டி, மதுரை மீனாட்சி திருவலிதையம் தட்சிணாமூர்த்தி. கடன் பிரச்சனைகளுக்கு நீங்குவதற்கு மாங்காடு காமாட்சி, மதுரை பாண்டிக்கோயில், சுசீந்திரம் தானுலிங்கேஸ்வரர், திருவனந்தபுரம் ஆற்றுக்கரை அம்மன். புதிய தொழில் கிடைக்க, வருமானம் பெருகுவதற்கு திருப்பதி, சென்னை சென்னையில் இருக்கிற காளிகாம்பாள், கீழ ஈரால் காமாட்சி அம்மன் கோயில்களுக்கும், நெல்லை ஆழ்வார் திருநகரி வாமன அவதார திருக்கோயிலுக்கும் சென்று வணங்கினால் பலன்கள் கிடைக்கும். அதனால் எந்த பிரச்சனைக்கு எந்த கோயிலுக்கு போகிறதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது கூடுதல் பலன் குயிக்காக கிடைக்கும். வாழ்க வளமுடன்.